Welcome to Sri Ambika Cars. நிறைய வண்டி வந்துருக்கு பாருங்க. 5 வண்டி வீடியோ போடுறோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தால் அடுத்தடுத்த வண்டி பெஸ்ட்டான வண்டி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடம் லொக்கேஷன் எங்கே பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிங்க. ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணுங்கள். இப்போ போடுற வண்டி எல்லாமே இன்டீரியல் வீடியோ, அவுட்லுக் வீடியோ எல்லாமே காமிக்கிறேன். பர்சனலாக எனக்கு ஃபோட்டோ வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்புங்க. வண்டியோட இன்டீரியல் ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த வண்டி டீட்டெயில்ஸ் சொல்ல பாருங்க. 2010 குவாட்ராஜெட் டீசல் இன்ஜினுங்க. ஒரே ஓனரு, Tata Manza. வண்டி தரமாக இருக்குதுங்க. AC, power steering, power window வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட் வந்துடும். வண்டி தரமாக இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியல் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. டயர் பாயிண்ட்லாம் ஒரு 75% இருக்குங்க. வண்டி டிங்கர் வேலை எதுவும் கிடையாது. பாடி தெளிவாக இருக்குங்க. ஏசி நல்ல பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. 7476 வண்டி நம்பர். இந்த வண்டியோட இன்டீரியல் வீடியோ காமிச்சு பாருங்க. திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், இந்த வண்டி டீசல் வண்டி, குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க, ஷிஃப்ட்டுக்கு வர இன்ஜின் தான். வண்டி வந்து பேட்டரி புதுசு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா 1,65,000ங்க. கிட்ட வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். 2010 சிங்கிள் ஓனருங்க. அடுத்து பாருங்க, 2012 Ford Fiestaங்க. இதுவும் டீசல் வண்டி தாங்க. டீசல் வண்டியில் இது சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி, பவர் ஸ்டேரிங், டீசலில் நல்லா லக்ஸரியான வண்டிங்க. யாருமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 2 ரூபான்றாங்க, 1.80ன்றாங்க. ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி தரேன் பாருங்க இந்த வண்டி. அதில் என்ன இதில் என்ன ஒரு இதுனா, ரெண்டாவது ஓனர் வந்து 5 வருஷம் எஃப்சி எடுத்து வச்சிருக்காரு. அட்வான்ஸ் எஃப்சின்னு அது இப்போ பண்ணுறதில்ல. அது 2022ல் 21ல் பண்ணாங்க. இது 2032 வரைக்கும் இந்த வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. 2012 மாடலு, 2032 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டியோட இன்டீரியல் வீடியோ காமிக்கிறேன். இந்த வண்டியோட ரேட் சொல்கிறேன் பாருங்க.
நாலு டயருமே ஒரு 100% இருக்குங்க. டயர் மாத்திர வேலை கிடையாது. ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குங்க. நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். நம்பர் பிளேட் வந்துருக்குங்க, போட்டு கொடுத்துடலாம். புது நம்பர் பிளேட்டே இருக்குது. இந்த டேங்கோட கப்பும் வந்துருச்சுங்க. இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, ரெடியாக இருக்குது. கையில் வரும்போது மாட்டி கொடுத்துடலாங்க. டயர்லாம் பாருங்கள், ஃபுல் பட்டனாக இருக்கும் டயரில். இந்த வண்டியோட இன்டீரியர் காமிச்சு பாருங்க. வண்டி நல்லா இருக்கும், தரமாக, இன்ஜின் அருமையாக இருக்கும். ஸ்மோக் வருது, ஆயில் கிடையாது, எல்லாம் கிடையாது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நான் சொல்லியிருப்பேன் 2 ரூபா 1.80 விற்கிறாங்க. 12 மாடல். நம்ம கொடுக்குறது வந்து ஒரு 1,35,000 தான் இந்த வண்டி பண்ண போகிறோம். 2012, 2 ஓனர், டீசல் வண்டிங்க. ரேட் குறைக்காதீங்க, நான் போட்டிருக்கிறதே குறைச்சி தான் போட்டிருக்கேன். அடுத்து பாருங்க, நிறைய பேர் ஷிஃப்ட் கேட்டிருந்தீங்க. 2010 VDI 2 owner வந்தது பாருங்க. எஃப்சி 2030 வரைக்கும் கரண்ட்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட் இருக்குங்க. வண்டி வந்து தரமாக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. இந்த வண்டியோட ரேட் சொல்றது முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் தாங்க பெயிண்ட் பண்ணோம். ஒரிஜினல் பம்பர் போட்டிருக்காங்க, பிளாக் கலர்ல இருக்கு. மற்றபடி டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்க, இப்போதான் புதுசாக போட்டிருக்காங்க. இதுவுமே பார்த்தா 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். ஏசி நல்லா ஒர்க்கிங் அது.
வண்டியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க, பெரிய லெவல்லாம் இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியல் வீடியோ காமிச்சேன் பாருங்க. 2010 Swift VDI டீசலுங்க, பெட்ரோல் கிடையாது, டீசல். நீங்கள் மார்க்கெட்டில் பெட்ரோல் வண்டியே 7 8 நீங்கள் 2 ரூபா 2.25 ரூபா விற்கிறாங்க. நம்ம இந்த வண்டி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ரேட்டு. 2,30,000க்கு இந்த வண்டி பண்ண தரோங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் அந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. 2010 VDI 2,30,000ங்க. அடுத்து பாருங்க, நியூ ஷேப்ல 2017 Swift வந்துது பாருங்க. 2017 3 ஓனருங்க. எல்லா விஷயத்துலயும் ஓனர் சொல்லிடுறேங்க, ஒரு விஷயம் கூட ஓனர் இல்லாமல் நான் சொல்றது இல்லை. இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டிக்கு. 2017 வண்டி, 1,40,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. LXI பெட்ரோலுங்க. AC power steering, front ரெண்டு டோன் பவர் விண்டோ வந்துடும். வண்டி நல்லா இருக்குங்க. இன்ஜின் அருமையான இன்ஜின். வண்டி எந்த ஒரு குறையும் கிடையாது. சஸ்பென்சர்லேருந்து ஹெட்லைட்லேருந்து எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ரேட் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்டீரியல் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி ரெண்டு ஹெட்லைட்டுமே புது ஹெட்லைட்டுங்க. டயர் வந்து புது டயர், அப்போலோ டயர். 4 டயருமே ஒரே ஈக்குவலாக பட்டன் இருக்குங்க. இது LXI middle மாடலுங்க. 2 டோர் பவர் விண்டோ வந்துடும். ஃப்ரண்ட் 2 டோர் மட்டும் பவர் விண்டோ வரும். பாருங்க, லெதர் சீட் இருக்கு. இந்த வண்டியில செட்டு மட்டும் இல்லைங்க. வாங்க, கஸ்டமருக்கு வேணா ஒரு சிம்பிளாக செட்டு போட்டு கொடுத்துடலாங்க. மெமரி கார்டு டைப் செட் இருக்கு, போட்டு தந்துடலாம். இன்டீரியர்லாம் நீட்னஸாக இருக்குங்க. இந்த வண்டியிலையும் டிங்கர் வேலை கிடையாதுங்க. பாடி சுத்தமாக இருக்கும்.
இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிச்ச பாருங்க. வண்டி தரமாக இருக்கும். 17 மாடலு, 3 ஓனரு, LXI ஸ்விஃப்ட்டுங்க. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக கோட் பண்ணிட்டு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 3,75,000க்கு இந்த வண்டி பண்ணி தரலாங்க. கஸ்டமர் 4 ரூபாய் கேட்டுக்கிறாரு. கிட்ட வாங்க, இதுலேயும் சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரேன். நேராக வந்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிடுறேன். இந்த வண்டி லோன் ஆப்ஷன் வந்து ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும், ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தருங்க. அடுத்து பாருங்க, 2010 E8. இந்த வண்டி ஏன் ரொம்ப நாள் நிற்கிறதுன்னு நினைக்காதீங்க. ஒரு கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் போட்டு வண்டி எடுக்கிறேன்னு ரொம்ப உறுதியாக சொன்னதால ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டேங்க. நானும் அவருக்கோசம் அட்வான்ஸ் போட்டாருன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசி வரைக்கும் அவரால் அமௌண்ட் ரெடியே பண்ண முடியலைங்க. அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம், தப்பாக நினச்சிக்காதீங்க. இதால் எனக்கும் பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு. அட்வான்ஸ் கட்டணவங்களுக்கு ஒரு வண்டி கன்ஃபார்ம் பண்ணி எடுக்கணும்னு முடிவு இருந்தால் அட்வான்ஸ் போடுங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் போட்டு ஹோல்ட் பண்ணதால நம்ம இந்த வண்டி ஒரு மாதம் நிப்பாட்டிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இந்த வண்டி நிப்பாட்டதால நம்மளுக்கு அடுத்த வண்டி போக முடியலைங்க. ஏன்னா உங்களுக்கும் பணம் வேஸ்ட்டாக போயிடுது. அட்வான்ஸ் போட்டு ஒரு சில இடத்துல நான் கஸ்டமர்கிட்ட போட்டுனா ரிட்டர்ன் வாங்க முடியாதுங்க. இருக்கிறது கிளியராக சொல்லிடுங்க. உங்களுக்கு அந்த கன்ஃபார்ம் ஓகே, இந்த வண்டி நான் எடுக்கிறது உறுதி அப்படின்னும் போது அட்வான்ஸ் போடுங்க. இதில் நானுமே பாதிக்கப்படுறேன். அந்த அளவு ஒரு விஷயம் சொல்கிறேன். 2010 E4ங்க. 4 வீல் அலாயில் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், AC, power steering, power window, central lock எல்லாமே பக்கவாக இருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. இந்த வண்டியோட வீடியோ ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருப்பேன். இருந்தாலும் திரும்ப ஃபுல்லாக இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. வண்டி நாலுமே அலாயில் வந்துருங்க. வண்டி டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 90% பக்கவாக இருக்குங்க. ஏசி மட்டும் தான் அந்த வண்டி கேஸ் டாப்பாக பண்ணும். வண்டி ஃபோட்டோவில் என்ன கண்டிஷனோ அந்த கண்டிஷன் தாங்க வண்டி. வண்டி சீட் கவரு, நூடுல்ஸ் மேட்டு, ரூப் ஏசி வந்துருங்க அந்த வண்டி. 8 பேர் போகலாங்க அந்த வண்டியில். 4 டயருமே பாருங்க, ஃபுல் பட்டனோட இருக்கும் டயரு. டயரோட கண்டிஷன் இருக்கிற கண்டிஷன் பார்த்துங்க.
இந்த வண்டியோட இன்டீரியல் காமிச்சு பாருங்க. இந்த வண்டி ஏற்கனவே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000, 2,65,000 ஃபைனலைசேஷன் பண்ண வண்டி தாங்க. இருக்கிற கண்டிஷன் சொல்லிடுங்க. இது எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். நீங்கள் எடுத்தாலும் சரி, இல்லை நான் எடுத்து கொடுத்தாலும் சரி, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு 17,000 ரூபாய் செலவாகுங்க. ஆஸ் அ டோஸ் இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்துங்க. வண்டியோட விலை மட்டும் சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா இது நின்னதால, வண்டி நின்னதால ஆஃபர் போட்டு கொடுக்குறேங்க. ஏன்னா இதுலையும் வந்து குறைச்சிடாதுங்க. 2,42,000க்கு இந்த வண்டி தரேங்க. பெஸ்ட்டான ரேட்டு. E8, sorry, 8 பேர் போகிற மாதிரி 2,42,000க்கு இந்த வண்டி பண்ணி தரேங்க. உங்களுக்கு வேற என்ன டவுட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணுங்க. எல்லா வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிச்சு வரும் பாருங்க. வண்டி நம்மகிட்ட இன்னும் நிறைய வண்டி இருக்குது. இப்போதைக்கு 5 வண்டி போட்டிருக்குங்க. இனோவா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எர்டிகா ஒன்று இருக்குது. SL6 இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில் என்ன வேணும்னா கால் பண்ணுங்க. வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு கொடுக்க கொடுக்க தான் நம்ம அடுத்தடுத்த வண்டி வியாபாரம் பண்ண முடியும். அதால் உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குங்க, பார்க்கிங் செலவு இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன ஒரு இது இருந்தாலும் நம்மளுக்கு, சாரி, நான் உங்களை கைட் பண்ணி இது பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.